பயிற்சி மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேசிய அளவில் குழு அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பயிற்சி மருத்துவர் ஒருவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தற்பொழுது உச்சநீதிமன்றம் தேசிய அளவில் குழு அமைக்க உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி. ஜீவபாரதி, இது குறித்தான விவரங்கள்.
மேற்கு வங்கத்தில் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மருத்துவமனையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மேற்கு வங்க முழுவதும் வெடித்தது. இந்தியா முழுவதும் அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியிருந்துச்சு. இந்த நிலையில அந்த வழக்கானது சிபிஐ வசம் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ஒப்படைச்சிருந்தாங்க. இந்த நிலையில indian நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கை தானாக முன் வந்து விசாரணைக்கு எடுப்பதாக முன்பே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று அந்த வழக்கானது பட்டியலிடப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணையின் போது இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ எந்த அளவுக்கு நடத்திட்டு இருக்காங்க, விசாரணையோட போக்கு என்ன மாதிரி இருக்கு, இது வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் விசாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு விசாரணை நிலைய அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. வியாழக்கிழமைக்குள் அந்த அறிக்கையை சிபிஐ சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல தேசிய அளவுல மருத்துவர்களுடைய பாதுகாப்பு அப்படின்ட்டு தான் இந்த விஷயத்த பார்க்கணும். கொல்கத்தா மருத்துவமனையில் நடந்த பிரச்சனையை அங்க மட்டும் பிரச்சனைன்னு பார்க்காம ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்கான பிரச்சனைன்னு சொல்லி பார்க்கணும். தேசிய அளவுல மருத்துவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய விதமாக குழு தேசிய அளவுல அமைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த உயிரிழந்த பெண் மருத்துவனுடைய புகைப்படம் அதிக அளவில் வெளியாயிருக்கு. காவல்துறை இதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான கேள்விகளையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பியிருக்காங்க. பல்வேறு ஊடகங்கள் அந்த மருத்துவனுடைய பெயரை வெளியிட்டிருந்தது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தத்தையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பதிவு செஞ்சிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.